தற்சார்பு பொருளாதாரம் பற்றிய விளக்கத்தை நம் அண்ணனை விட யாரால் விளக்க முடியும்? இந்த விளக்கத்தை கேளுங்கள்.
திரள்நிதி திரட்சி என்கிற இந்த அமைப்புக்குள் வந்து உங்களால் முடிந்ததை எங்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியில் நாம் இருக்கிறோம். வழக்கம் போல திரள்நிதி திரட்சியின் மூலமாகத்தான் அதற்கு தேவையான நிதியை திரட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே என் அருமை சொந்தங்கள், என் உயிரினும் இனிய உடன் பிறந்தார்கள், உங்களால் முடிந்த அளவிற்கு நிதி அளித்து வளமைப்படுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இச்சூழலில் உங்களால் முடிந்த அளவிற்கு பொருளாதார உதவி எங்களுக்கு தந்து எங்களை வலிமைப்படுத்த வேண்டும். பொருளாதாரத்தில் சேமிப்பை புறந்தள்ளிவிட்டு
தற்சார்பு பொருளாதாரம் என்பது தன்னைச் சார்ந்த மக்களிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு தன் இடம் வைத்துக் கொள்வது என்று வாய் விவசாயி சீமான் நினைக்கிறார்.
உறுதியை நான் தருகிறேன்.
இதை நன்றாக அறிந்த அண்ணன் மனிதர்களை மேய்க்கின்றார். இது கூட தெரியாமல் பாவம் இந்த பிள்ளை பெனாதுது.
அடிமையா இருந்தே 60 வருஷமா பழகிட்டேன். என் ஆத்தால அப்போன அந்த பிராண்டு பிராண்டுன்னு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு இப்படி பிச்சைக்காரன் நாயோட கேவலமா அந்த மக்களை வச்சிருக்காங்க.
அதாவது
இந்த பிள்ளை மாடு மேய்க்கும்.
மற்றவர்கள் பிள்ளைகள் ஆடு மேய்ப்பார்கள். அதிபர் பிள்ளைகள் மனிதர்களை மேய்ப்பார்கள்.